Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர், கோமதி ரோட்டாவேட்டர் இது இரண்டும் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியர் டிராக்டர், கோமதி ரோட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஜாண்டியெல்லாம் 5050D model வண்டிங்க. வண்டியுடைய HP 50 HP வந்து வருங்க. மாடல் 2020 மாடல். ஓனர் சிங்கிள் ஓனருங்க. 2500 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. ஓன் யூஸுக்கு தாங்க பயன்படுத்தியிருக்காங்க. Power steering, oil brake, dual clutch option வந்து வருங்க. ஜாண்டியெல்லாம் 5050D 50 HP 2020 model வண்டிங்க. வண்டி கூடவே கோமதியுடைய 42 கத்தி ரோட்டவேட்டர் வந்து கொடுத்துறாங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப்பும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ரிமூவ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனோட ஃபோட்டோவும் இந்த வீடியோவோட கடைசியில் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாண்டியர் டிராக்டர், கோமதி 42 கத்தி ரோட்டாவேட்டர் இரண்டுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,98,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,98,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் கோயம்புத்தூரில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டிராக்டர் ரோட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.